ஓம் நம சிவாய. ஹர ஹர மகாதேவா.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகல் அநேகல் இறைவன்.
இந்துவாக வாழ வேண்டும். அதனுடைய வெளிப்பாடு என்னை பொறுத்தவரை இந்த பக்தி வலம் இருக்க இந்த கோயில் 2013 ஆரம்பிச்சு ராதாகிருஷ்ணன் மற்றும் அவரோடு கூடிய டீம் அவர்களுக்கு நான் வந்து சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணிட்டே இருக்கலாம் தோன்றது. ஏன்னா இது சாதாரண விஷயம் இல்லை. உங்களை அத்தனை பேரையும் நம்ம எல்லாரும் சேர்ந்து இப்போ வலம் வரப்போறோம் நாலு மாட வீதிகளும். ஆனா அதுக்கு முன்னாடி உங்களை நான் இப்போ வலம் வரணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா எவ்வளவு பக்தி எவ்வளவு சிரத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு வரேன். இது 150வது பெளர்ணமி, சாதாரண விஷயம் இல்லை. மழையோ வெயிலோ எதையும் பொருட்படுத்தாம தொடர்ந்து இதுல வந்து ரெண்டு காரணம் இருக்கலாம் நம்ம தொடர்ந்து வந்ததுல. ஒன்று, நமக்கு தனிப்பட்ட முறையில வந்து ஏதாவது கோரிக்கைகள் இருந்தால் அதை நிறைவேறுங்கிற ஒரு அபிப்பிராயம் இருக்கலாம், அது உண்மை. யாரு பக்தியோட இந்த பக்தி வலத்துல வந்து நம்ம கலந்துக்கிறோமோ அவர்கள் நியாயமான தர்மமான அவர்கள் மனதில் ஏதாவது கோரிக்கை இருந்தால் நிச்சயம் நிறைவேறும், அது சந்தேகமே வேண்டாம், யாருக்கும் சந்தேகம் வேண்டாம். அது ஒரு காரணம். இன்னொரு காரணம் என்ன, நம்மளுடைய பாரம்பரியம், நமது கலாச்சாரமும் நமது பண்பாடு, இது நம்ம வந்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்ல வேண்டும் அல்லவா? அதற்கு இதுவும் ஒரு வழி. எது? இந்த பக்தி வலம் என்பது. நீங்க செய்யற கைங்கரியம் வந்து உங்களுக்கு தனிப்பட்ட முறையில வந்து லாபம் அடைந்தாலும் கூட நீங்க
சிவாய சங்கரா கற்பக மணவாளரே ஓம் சிவாய சங்கரா கங்கையை தரித்தவரே ஓம் சிவாய சங்கரா கங்காதீச பெருமானே ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா ஆறுமுகம் தந்தையாரே ஓம் சிவாய சங்கரா. ஆறுமுகன் தந்தையாரே ஓம் சிவாய சங்கரா. கோமலீச பெருமானே ஓம் சிவாய சங்கரா.
ஓம் சிவாய சங்கரா.
சதாசிவ பெருமானே ஓம் சிவாய சங்கரா.
சதாசிவ பெருமானே ஓம் சிவாய சங்கரா.
சாம்ப சிவ மூர்த்தியே ஓம் சிவாய.